அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு எதை பத்தினா, பித்ரு தோஷம் ஏன் வருகிறது அப்படிங்கிற தலைப்புல பார்க்கலாம். பித்ரு தோஷம் அப்படிங்கிறது நீங்க பண்ணக்கூடிய காரியங்களால தான் வருது. ரொம்ப சிம்பிளான மேட்டர். பித்ருனா யாரு? நம்மளுடைய முன்னோர்கள். அப்போ அந்த முன்னோர்கள் வந்து நம்மளை விட்டு போனதுக்கு அப்புறம் திரும்ப இந்த பூமிக்கு வரணும்னா நம்ம சந்ததிகளை தான் குழந்தையா பிறக்க முடியும். அப்போ அந்த பித்ருக்கள் நம்மள சந்ததியில யார்ட்டையாவது குழந்தையா ஜனனமாக்கும் பொழுது யாராவது அபார்ஷன் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, அதன் மூலயமா பித்ரு தோஷம் வந்துடுது. காரணம் என்னன்னா, நம்முடைய முன்னோர்கள் நம்மளது தலைமுறையில பிறக்கணும்னா மறுபடியும் ஏதாவது ஒரு வாரிசு வயிற்றுல வரும்போது நீங்க அதை வந்து அபார்ஷன் பண்ணிக்கிட்டீங்கன்னா அவங்கள வந்து கொன்ற பாவத்துக்கு ஈடாகி போகும். அதனால அபார்ஷன் பண்றவங்க யாரா இருந்தாலுமே அவங்களுக்கு பித்ரு தோஷம் அதிகமாக வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு நல்ல விஷயம் அல்ல. அப்போ எல்லா விஷயத்திலும் கவனமா இருக்கணும். இந்த காலத்துல மாடர்ன் உலகத்துல அபார்ஷன் அப்படிங்கிறது ரொம்ப பரவலா போயிட்டு இருக்கு. லாஜிக்கா எதிக்கா நீங்க தர்மத்தின்படி பார்க்கும் பொழுது அபார்ஷன் செய்யவே கூடாது அப்படிங்கிறதான் பொதுவான தகவல். அப்படி மீறி யாராவது அபார்ஷன் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு பித்ருதோஷம் வருகிறது அப்படிங்கிறத நம்ம கண்கூடாக பார்க்கலாம். ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க ஒரு முன்னோர்கள் தனது தலைமுறைக்கு குழந்தையாக பிறக்க விரும்புறப்போ அதை வந்து நம்ம அபார்ஷன் பண்ணோம்னா அவங்க வாலண்டியரா நம்ம கொண்ட மாதிரி ஆகிருது. அப்போ இதனாலதான் பித்ருதோஷம் வருகிறது. பித்ருதோஷம் வந்தால் வாழ்க்கையில பல போராட்டங்கள், பல கஷ்டங்களை கொடுக்கும். இதை ஜாதக ரீதியா எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, யாருடைய ஜாதகத்திலாவது 7ஆம் இடத்திலோ அல்லது 9ஆம் இடத்திலோ சந்திரன் கேது இருந்தா அவங்களுக்கு பித்ருதோஷம் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். பித்ருதோஷத்துக்கு நிறைய விதிகள் இருந்தாலும் இந்த ஒரு விதி எல்லாருக்கும் எளிமையாக புரியும் அப்படிங்கிறதுக்காக இதை சொல்லியிருக்கிறது. பித்ருதோஷம் இருக்கிறவங்க அதுக்கு உண்டான முறையில் அதற்கு நிவர்த்தி செய்து கொண்டால் மட்டுமே வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு வந்து ஜாதகத்துல இந்த அமைப்பு இருக்கு, வாழ்க்கையில பல சிரமங்கள் பல கஷ்டங்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னா அதுக்கு பித்ருதோஷமும் ஒரு காரணம். அதனால முடிந்த அளவு யாருமே வந்து இந்த அபார்ஷன்ங்கிற கேட்டகரிக்கு போறவங்களுக்கெல்லாம் பித்ருதோஷம் இருக்கும் அப்படிங்கிறதான் நம்ம உண்மை. இது என்ன செய்யும் அப்படின்னு லாஜிக்கா இந்த காலத்துல கேட்டாலுமே இந்த தோஷங்கள் அதற்குண்டான விஷயங்களை கண்டிப்பாக வாழ்க்கையில் வழங்கியே தீரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. அப்போ பித்ருதோஷம் ஏன் வருது, அதை எப்படி கண்டுபிடிக்கிறது நம்ம சொல்லியிருக்கோம். இது எல்லாமே வந்து ஒரு பொதுவான தகவல் தான். ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. நன்றி, வணக்கம்.